சுவிஸ்ல பிசினஸ் பண்றீங்களா? ஆனா இன்னும் ப்ராப்பர் வெப்சைட் இல்லையா? வெப்சைட் டிசைன் ரொம்ப காஸ்ட்லின்னு நினைச்சு இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணாம விட்டுருக்கீங்களா? இப்ப அந்த கவலை எல்லாத்துக்குமே முடிவு. உங்களுக்கு தேவையான அனைத்து வகையான இணையதளங்களையும் புதிதாக உருவாக்கவும், மேலும் உங்க பழைய இணையதளங்களை நவீன மற்றும் அழகான டிசைன்களை மேம்படுத்தவும் மிக குறைந்த விலையில் நாம் செய்து தருகிறோம். இந்த சிறப்பு வாய்ப்பு குறிப்பிட்ட காலம் வரை மாத்திரமே வழங்கப்படும். மேலதிக விவரங்களுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்க. பூஜ்ஜியம் ஏழு ஏழு தொண்ணூற்றி எட்டு ஐம்பத்தி ஏழு நானூற்று நாற்பத்தி ஐந்து. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆன்லைன் சலுகை மோசடிகள் அதிகரிப்பு, சுவிட்சர்லாந்து போலீசின் எச்சரிக்கை பிரசாரம். சுவிட்சர்லாந்தில் ரஷ்ய யுக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தை, ஜெனீவாவில் முக்கிய சந்திப்பு. ஷப்ஹவுசன் நகரில் திருட்டு சந்தேகம், பர்ஃபியூம் மற்றும் ரேசர் பிளேட்களோடு இருவர் கைது. லுகானோ நகைக்கடையில் கொள்ளை முயற்சி தோல்வி, இருவர் கைது. பனியில் முடங்கிய ஆல்ப்ஸ் ரிசோர்ட்களுக்கு ஹெலிகாப்டர் மூலம் உணவு வழங்கும் கோப். வாலேஸ் மாகாணத்தில் கடும் பனிப்பொழிவு, அத்தியாவசிய பொருட்களுக்கு தவிக்கும் மக்கள். சுவிட்சர்லாந்தில் ஸ்மூட் சேவை நிறுத்தம், நானூறுக்கும் மேற்பட்டோர் வேலை இழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம். நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
எவ்ளோ காலம்தான் பழைய வீட்லயே வாழ்க்கைய ஓட்டுவீங்க? உங்கள் பழைய வீட்டையும் பழைய சமையல் அறையையும் புதிதாக மாற்றும் நேரம் வந்தாச்சு. ஆமாம், நவீனமும் தரமும் நிறைந்த வீட்டை உருவாக்க சுவிஸில் இருக்கவே இருக்கிறது மாடர்ன் ஹவுஸ் ஜிஎம்பிஎச். எமது சேவையால் இனிமேல் உங்கள் வீட்டில் எல்லாமே புதுசுதான். குறைந்த செலவு, அதிக தரம், நம்பிக்கையான நம்மவர் நிறுவனம் மாடர்ன் ஹவுஸ் ஜிஎம்பிஎச் நிறுவனம்.
சுவிட்சர்லாந்தில் உணவு மற்றும் மளிகைப் பொருட்கள் விநியோக சேவையை வழங்கி வரும் ஸ்மூட் நிறுவனம் தனது செயற்பாடுகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் முப்பது முதல் முழுமையாக நிறுத்த முடிவு செய்துள்ளதாக புதன்கிழமை அறிவித்தது. மிக்ரோஸ் ஜெனிவா மூலம் இயக்கப்பட்ட இந்த டெலிவரி சேவை நிறுத்தப்படுவதால் நாட்டின் இருபத்தைந்து நகரங்களில் பணியாற்றும் நானூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வேலை இழக்கும் நிலை உருவாகியுள்ளது. நிறுவனம் வெளியிட்ட தகவலின்படி கடுமையான போட்டி நிலவும் சந்தை சூழல், சமீப மாதங்களின் குறைந்த வருவாய் செயற்திறன் மற்றும் எதிர்பார்த்த லாப இலக்குகளை எட்ட முடியாத நிலை ஆகிய காரணங்களால் இந்த கடினமான தீர்மானம் எட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வருங்காலங்களில் மீண்டும் லாபகரமான நிலைக்கு திரும்பும் வாய்ப்பு தெளிவாக தெரியாததால் சேவையை தொடருவது சாத்தியமில்லை எனவும் நிறுவனம் விளக்கம் அளித்தது. சுவிட்சர்லாந்தில் ஆன்லைன் உணவு மற்றும் மளிகை டெலிவரி சந்தை கடந்த சில ஆண்டுகளில் வேகமாக வளர்ச்சி கண்டிருந்தாலும் ஊபர் ஈட்ஸ், ஜஸ்ட் ஈட் போன்ற பெரிய தளங்களின் போட்டி அதிகரித்திருப்பது சிறிய மற்றும் நடுத்தர சேவைகளுக்கு சவாலாக மாறியுள்ளது. குறிப்பாக நகர்ப்புறங்களில் அதிகரித்த போட்டி மற்றும் செயற்பாட்டு செலவுகள் உயர்வு காரணமாக பல டெலிவரி நிறுவனங்கள் லாபம் ஈட்டுவதில் சிரமத்தை சந்தித்து வருகின்றன. ஸ்மூட் நிறுவனம் பல ஆண்டுகளாக சுவிட்சர்லாந்தின் முக்கிய நகரங்களில் உள்ள உணவகங்கள் மற்றும் கடைகளோடு இணைந்து வேகமான டெலிவரி சேவையை வழங்கி வந்தது.
மிக்ரோஸ் குழுமத்தோடு இணைந்திருப்பது அதன் வணிக நம்பகத்தன்மையை உயர்த்தியிருந்தாலும் மாறும் சந்தை நிலை மற்றும் வாடிக்கையாளர் பழக்க வழக்கங்களில் ஏற்பட்ட மாற்றங்கள் நிறுவனத்தின் வர்த்தக செயற்திறனை பாதித்ததாக தொழில் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த முடிவு ஊழியர்கள் மாத்திரமன்றி உள்ளூர் உணவகங்கள் மற்றும் வணிக கூட்டாளர்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வேலை இழக்க உள்ள பணியாளர்களுக்கு மாற்று ஆதரவு மற்றும் ஆலோசனை வழங்கும் நடவடிக்கைகள் குறித்து நிறுவன மற்றும் தொழிலாளர் அமைப்புகளுக்கிடையே ஆலோசனைகள் இடம்பெறலாம் எனவும் கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் வலைஸ் மாகாணத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கடுமையான பனிப்பொழிவு மற்றும் பனிச்சரிவு அபாயம் காரணமாக பல பகுதிகளில் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அதிகளவான பனி குவிந்துள்ளதால் பல சாலைகள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதோடு மலைப்பகுதிகளில் உள்ள சில கிராமங்களுக்கு செல்லும் போக்குவரத்தும் பெரிதும் சிரமமானதாக மாறியுள்ளது. குறிப்பாக சர்மாட் மற்றும் சாஸ்பி போன்ற மலைப்பகுதிகளில் சரக்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதால் அங்குள்ள குடியிருப்போர் அத்தியாவசிய பொருட்கள் தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என்ற அச்சத்தில் உள்ளூர் மிக்ரோஸ் உள்ளிட்ட பல்பொருள் அங்காடிகளில் பொருட்களை அதிக அளவில் வாங்கி குவித்து வருகின்றனர். இதன் விளைவாக சில கடைகளில் உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் வைக்கப்பட்டிருந்த அலுமாரிகள் ஏற்கனவே காலியாகிவிட்டதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். பனிப்பொழிவு காரணமாக விநியோக வாகனங்கள் மலைப்பகுதிகளுக்கு முறையாக செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருப்பதும் தற்காலிக தனிமைப்படுத்தப்பட்ட சூழல் உருவாகியிருப்பதும் இந்த அவசர வாங்குதலுக்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. சுற்றுலா முக்கியமாக சார்ந்திருக்கும் இந்த பகுதிகளில் குளிர்காலத்தில் இத்தகைய காலநிலை இடையூறுகள் புதிதல்ல என்றாலும் இம்முறை ஏற்பட்டுள்ள பனிச்சரிவு அச்சம் நிலைமையை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் இடையிடையே மின்தடைகள் ஏற்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் கடைக்காரர்கள் சமைக்காமல் உடனே உண்ணக்கூடிய உணவுப் பொருட்கள், டின் உணவுகள் மற்றும் நீண்ட காலம் கெடாமல் பாதுகாக்கக்கூடிய பொருட்களை அதிக அளவில் விற்பனைக்கு வைத்து வருகின்றனர். வலைஸ் மாகாணத்தில் நிலவும் இந்த கடுமையான வானிலை சூழ்நிலை உள்ளூர் விநியோக சங்கிலி மற்றும் அத்தியாவசிய சேவைகளின் செயற்பாட்டிலும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் துர்கவ் கண்டோன் பாராளுமன்றம் புதன்கிழமை இடம்பெற்ற அமர்வில் நூற்று நாற்பது பேருக்கு ஒருங்கிணைந்த முறையில் சுவிஸ் குடியுரிமை வழங்க ஒப்புதல் அளித்தது. அதில் ஏற்கனவே உயிரிழந்த ஒருவருக்கும் குடியுரிமை வழங்கப்பட்டிருப்பது பின்னர் வெளிச்சத்துக்கு வந்துள்ள ஒரு விசித்திரமான நிர்வாக தவறாகும். அறிக்கைகளின்படி எழுபத்தேழு வயதான அந்த விண்ணப்பதாரர் ஜனவரி ஒன்பதாம் தேதி மரணமடைந்திருந்தார். இருப்பினும் அவரது பெயர் குடியுரிமை வழங்கப்பட வேண்டிய இறுதிப் பட்டியலில் இருந்து நீக்கப்படாமல் இருந்ததால் அவர் உயிரிழந்த பின்னரும் அதிகாரபூர்வமாக இயல்புபடுத்தப்பட்டவர்களின் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. அவரது பெயர் மற்றும் தேசியத்துவ விவரங்கள் வெளியிடப்படவில்லை. இந்த சம்பவம் எவ்வாறு நிகழ்ந்தது என்பது குறித்து இதுவரை தெளிவான விளக்கம் இல்லை. குறிப்பாக அவரது மரணம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் இயல்புபடுத்தல் பட்டியலில் இருந்து அந்த விண்ணப்பதாரரை ஏன் நீக்கவில்லை என்பது குறித்து கேள்விகள் எழுந்துள்ளன என்று உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. நிர்வாக செயல்முறைகளில் ஏற்பட்ட தகவல் பரிமாற்ற குறைபாடு அல்லது நடைமுறை தாமதம் காரணமாக இந்த தவறு நிகழ்ந்திருக்கலாம் என அதிகார வட்டாரங்கள் கருதுகின்றன. சுவிட்சர்லாந்தில் குடியுரிமை வழங்கும் நடைமுறை பொதுவாக கண்டோன் மற்றும் உள்ளூர் நிர்வாக மட்டங்களில் பலகட்ட ஆய்வுகள் மற்றும் அதிகாரப்பூர்வ ஒப்புதல்களை உள்ளடக்கியதாகும். விண்ணப்பதாரர்களின் விவரங்கள் இறுதி ஒப்புதலுக்கு முன் சரிபார்க்கப்படுவது வழக்கமாக இருந்தாலும் இம்முறை ஏற்பட்ட இந்த தவறு நிர்வாக கண்காணிப்பு முறைகள் குறித்து புதிய விவாதத்தை உருவாக்கியுள்ளது.
சுவிட்சர்லாந்தின் வலைஸ் மாகாணத்தின் கடுமையான பனிப்பொழிவு காரணமாக மலைப்பகுதிகளில் உள்ள சில சுற்றுலா ரிசோர்ட்கள் உணவுப் பொருட்கள் தட்டுப்பாட்டை எதிர்கொண்ட நிலையில் கோப் நிறுவனம் ஹெலிகாப்டர் மூலம் உணவுப் பொருட்களை அவசரமாக விநியோகித்து வருகிறது. குறிப்பாக சாஸ்வி மற்றும் சாஸ் குரூன் போன்ற ஆல்ப்ஸ் மலை ரிசோர்ட்கள் கடந்த வார இறுதி முதல் கடுமையான பனிப்பொழிவால் சாலைகள் செல்ல முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டன. இதனால் பழங்கள், காய்கறிகள் மற்றும் இறைச்சி போன்ற அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விநியோகம் முற்றிலும் பாதிக்கப்பட்டது. வழக்கமாக உணவுப் பொருட்களை கொண்டு செல்லும் சரக்கு லோரிகள் பனிமூடிய சாலைகளால் அந்த பகுதிகளுக்கு செல்வது சாத்தியமில்லாமல் போனது. இந்த போக்குவரத்து தடையால் அங்குள்ள கோப் கடைகளில் பொருட்கள் குறைந்து உள்ளூர் மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளிடையே தட்டுப்பாட்டு அச்சம் உருவானது. குளிர்கால சுற்றுலா உச்சகாலமாக இருக்கும் இந்த காலத்தில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இந்த மலைப்பகுதிகளில் தங்கி இருப்பதும் நிலைமையை மேலும் கவலைக்கிடமாக மாற்றியுள்ளது. இதையடுத்து புதன்கிழமை முதல் கோப் நிறுவனம் மாற்று ஏற்பாடாக ஹெலிகாப்டர் மூலம் உணவுப் பொருட்களை விமான வழியாக கொண்டு செல்லும் அவசர நடவடிக்கையை தொடங்கியது. அதன் விளைவாக அந்த ரிசோர்ட்களில் உள்ள கோப் பல்பொருள் அங்காடிகளின் அலுமாரிகள் மீண்டும் நிரம்பத் தொடங்கியுள்ளன என்று கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் ஆல்ப்ஸ் மலைப்பகுதிகளில் கடுமையான பனிப்பொழிவு ஏற்படும் காலங்களில் சாலை போக்குவரத்து தடைப்படுவது சாதாரணமானதுதான். எனினும் அத்தியாவசிய விநியோகத்தை தொடர்வதற்கென ஹெலிகாப்டர் மூலம் உணவு வழங்கும் இந்த நடவடிக்கை அவசர சூழ்நிலைகளில் விநியோக சங்கிலியை பராமரிக்கும் முக்கிய தீர்வாக பார்க்கப்படுகிறது. டிசினோ கண்டோன் தலைநகர் லுகானோ நகரின் கோசோ பெஸ்டலோட்சி பகுதியில் உள்ள ஒரு நகைக்கடையில் இன்று மாலை ஐந்து மணிக்கு முன்னர் கொள்ளை முயற்சி ஒன்று இடம்பெற்றதாக டிசினோ கண்டோனல் போலீசார் மற்றும் லுகானோ நகர காவல்துறை இணைந்து அறிவித்தன. ஆரம்ப விசாரணை தகவல்களின்படி இரண்டு ஆண்கள் வாடிக்கையாளர்களாக நடித்து பொருள் வாங்கும் நோக்கில் கடைக்குள் நுழைந்துள்ளனர். பின்னர் அவர்கள் கடையில் பணிபுரிந்த ஒருவரை கட்டுப்படுத்த முயன்றதாக கூறப்படுகிறது. இதன்போது குறுகிய அளவிலான உடல் மோதல் ஏற்பட்டதோடு இன்னொரு பணியாளரும் அதில் சிக்கியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சம்பவத்தின் பிறகு குற்றச்சாட்டுக்குட்பட்ட இருவரும் எந்த பொருளையும் திருடாமல் கால்நடையாக அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். உடனடியாக விரிவான தேடுதல் நடவடிக்கை தொடங்கப்பட்டது. இதில் டிசினோ கண்டோனல் போலீசார், லுகானோ நகர் காவல்துறை, செரேசியோ சூட் பகுதி போலீசார் மற்றும் சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலகம் ஆகியவை இணைந்து செயற்பட்டன. அதன் பின் குறுகிய நேரத்திலேயே லுகானோ நகர காவல்துறையினர் சந்தேக நபர்களை அடையாளம் கண்டு கைது செய்தனர். அவர்கள் தங்கியிருந்த இடம் தொடர்பான மேலதிக தகவல்கள் தற்போது விசாரணையில் உறுதி செய்யப்பட்டன. சம்பவத்தின் போது நகைக்கடை பணியாளர்கள் லேசான காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த சம்பவத்தின் பின்னணி, பொறுப்புக்கூறல் மற்றும் நிகழ்வின் துல்லிய சூழ்நிலைகளை தெளிவுபடுத்தும் நோக்கில் விசாரணைகள் தொடர்கின்றன. விசாரணை முன்னேற்றம் காரணமாக தற்போது கூடுதல் தகவல்கள் வெளியிடப்படவில்லை என டிசினோ கண்டோனல் போலீசார் அறிவித்துள்ளனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக முப்பது ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
கடந்த ஆண்டு ஐரோப்பாவின் பல நாடுகளில் போதுமான பனிப்பொழிவு இல்லாததால் பனிச்சறுக்கு ரிசோர்ட்கள் சுற்றுலா பயணிகள் பற்றாக்குறை எதிர்கொண்டன. ஆனால் இந்த ஆண்டு சுவிட்சர்லாந்து முற்றிலும் மாறுபட்ட பிரச்சனையை சந்திக்கிறது. இம்முறை குறைவான பனி அல்ல, மாறாக அதிகப்படியான பனிப்பொழிவே சுற்றுலாத்துறைக்கு சவாலாக மாறியுள்ளது. சுவிஸ் ஆல்ப்ஸ் மலைப்பகுதிகளில் தொடர்ச்சியான கடும் பனிப்பொழிவு காரணமாக சில பனிச்சறுக்கு ரிசோர்ட்கள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. பாதுகாப்பு காரணங்களாலும் போக்குவரத்து சிக்கல்களாலும் இந்த முடிவுகள் எட்டப்பட்டுள்ளன. இதனால் முன்கூட்டிய விடுமுறை திட்டமிட்டு தங்கும் இடங்களும் ஸ்கீ பாஸ்களும் முன்பதிவு செய்திருந்த பலர் தங்கள் பணம் திரும்ப கிடைக்குமா என்ற குழப்பத்தில் உள்ளனர். சுற்றுலா நிறுவனங்கள் மற்றும் ரிசோர்ட் நிர்வாகங்கள் ஒவ்வொரு வழக்கையும் தனித்தனியாக பரிசீலிக்கின்றன. இதேவேளை சூரிச் உள்ளிட்ட சில நகரங்களில் உணவகங்கள் வேறு ஒரு சிக்கலை எதிர்கொள்கின்றன. ஆன்லைனில் முன்பதிவு செய்துவிட்டு உணவகங்களுக்கு வராமல் இருப்போர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. பிரபலமான ஒரு உணவகத்தின் உரிமையாளர் கூறுகையில், முன்பதிவு செய்தவர்களில் பத்து சதவீதத்துக்கு மேலானோர் வராமல் இருப்பது வழக்கமாகிவிட்டதாக தெரிவிக்கிறார். சமீபத்தில் ஒரு மாலை நேரத்தில் முன்பதிவு செய்தவர்களில் மூன்றில் ஒரு பங்கு பேர் வராத சம்பவமும் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்தார். காதலர் தினம் போன்ற சிறப்பு நாட்களிலும் இதே நிலை நீடித்ததாகவும் நூற்று பத்து இருக்கைகள் கொண்ட தனது உணவகத்தில் இத்தகைய நோ ஷோ பிரச்சினை காரணமாக எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமல் வருமானமும் செலவும் சமநிலையிலேயே முடிவடைகிறது என கவலை வெளியிட்டார். பணியாளர்கள், உணவுப் பொருட்கள் மற்றும் தயாரிப்பு செலவுகள் முன்கூட்டியே திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் வாடிக்கையாளர்கள் வராமல் இருப்பது உணவகங்களுக்கு நேரடி நஷ்டத்தை ஏற்படுத்துகிறது. இதைத் தொடர்ந்து ஆன்லைனில் முன்பதிவு செய்து வராதவர்களுக்கு ஐம்பது சுவிஸ் பிராங்குகள் அபராத கட்டணம் விதிக்கும் திட்டத்தை அந்த உணவகம் பரிசீலித்து வருகிறது. சுவிட்சர்லாந்தில் ஆன்லைன் முன்பதிவு நடைமுறை பரவலாக பயன்படுத்தப்படுகிற நிலையில் நோ ஷோ பிரச்சினை உணவகத்துறையில் அதிகமாக பேசப்படும் விடயமாக மாறியுள்ளது. ரஷ்யா மற்றும் யுக்ரைனுக்கு இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் புதிய சுற்று அமைதி பேச்சுவார்த்தைகளுக்காக இரு நாடுகளின் பிரதிநிதிகள் சுவிட்சர்லாந்துக்கு வருகை தந்துள்ளனர். நீடித்து வரும் மோதலுக்கு அரசியல் தீர்வு காணும் முயற்சியாக இந்த பேச்சுவார்த்தைகள் முக்கியமானதாக கருதப்படுகின்றன. யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி திங்கட்கிழமை இரவு வெளியிட்ட அறிக்கையில் தனது நாட்டின் தூதுக்குழு சுவிட்சர்லாந்துக்கு வந்து பேச்சுவார்த்தைகளுக்கான தயாரிப்புகளை தொடங்கியுள்ளதாக தெரிவித்தார். இதேவேளை ரஷ்ய அதிபர் அலுவலக பேச்சாளரான திமித்ரி பெஸ்கோவ் சுவிட்சர்லாந்தில் உள்ள ரஷ்ய பிரதிநிதிகள் பிரதேசங்கள் தொடர்பான கேள்விகள் மற்றும் மாஸ்கோ முன்வைத்துள்ள முக்கிய கோரிக்கைகள் உள்ளிட்ட முக்கிய அம்சங்களில் கவனம் செலுத்த திட்டமிட்டுள்ளதாக கூறினார். ஜெனீவா நகரில் இடம்பெறவுள்ள இந்த கூட்டத்தில் இரு நாடுகளின் மூத்த அதிகாரிகள் நேருக்கு நேர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளனர். ரஷ்ய தூதுக்குழுவிற்கு விளாடிமிர் மெடின்ஸ்கி தலைமை தாங்குகிறார். அவரோடு ஜி are you ராணுவ புலனாய்வு அமைப்பின் தலைவரான அட்மிரல் இகோர் கோட்ஸ் யுகோ உள்ளிட்ட பல உயர்மட்ட அதிகாரிகள் கலந்து கொள்வார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக சுமார் இரண்டு டசின் அதிகாரிகள் ரஷ்ய தரப்பில் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்க உள்ளதாக தகவல்கள் உள்ளன. மறுபுறம் யுக்ரைனின் தேசிய பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு கவுன்சிலின் தலைவர் ருஸ்டம் உமேரோ மீண்டும் தலைமை பேச்சுவார்த்தையாளராக செயற்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. போர் தொடங்கியதிலிருந்து பல்வேறு நாடுகளில் இடைமுக பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றாலும் மத்திய கிழக்கு மற்றும் துருக்கி ஆகிய இடங்களை தொடர்ந்து ஒரு ஐரோப்பிய நாட்டில் இடம்பெறும் முக்கிய அமைதி பேச்சுவார்த்தையாக இது கவனம் பெறுகிறது. நடுநிலையான நாடாக கருதப்படும் சுவிட்சர்லாந்து சர்வதேச தூதரக பேச்சுவார்த்தைகளுக்கான முக்கிய தளமாக நீண்ட காலமாக விளங்குகிறது. ரஷ்ய யுக்ரைன் மோதல், அமைதி பேச்சுவார்த்தை, ஜெனிவா சந்திப்பு, சர்வதேச தூதரகம், சுவிட்சர்லாந்து நடுநிலை அரசியல் போன்ற அம்சங்களின் பின்னணியில் இடம்பெறும் இந்த சந்திப்பு போர் நிலைமையில் அரசியல் தீர்வுக்கான புதிய முன்னேற்றமாக உலகளவில் கவனிக்கப்படுகிறது.
எண்ணூறு மில்லியன் சுவிஸ் பிராங்க் பற்றாக்குறை ஏற்படும் என முன்கூட்டியே கணிக்கப்பட்ட போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி அரசின் நிதி கணக்கில் முன்னூறு மில்லியன் பிராங்க் அதிகப்படியான வருவாய் பதிவாகியுள்ளது என கூட்டாட்சி மன்றம் புதன்கிழமை அறிவித்தது. இந்த எதிர்பாராத நிதி முன்னேற்றத்திற்கு முக்கிய காரணமாக ஜெனீவா கண்டோன் கூட்டாட்சி நிதிக்குழுவிற்கு வழங்கிய கூடுதல் வருவாய் பங்களிப்பு குறிப்பிடப்படுகிறது. அதன் விளைவாக முன்கூட்டியே கணிக்கப்பட்ட பற்றாக்குறையை விட அரசின் நிதி நிலை மேம்பட்டதாக அமைந்துள்ளது. பொருளாதார மாற்றங்கள், வரி வருவாய் உயர்வு மற்றும் கண்டோன் அளவிலான கூடுதல் நிதி பங்களிப்புகள் கூட்டாட்சி வருவாயை உயர்த்தியுள்ளதாக அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இந்த அதிகப்படியான வருவாய் இருந்த போதிலும் நாட்டின் மொத்த நிதிநிலை இன்னும் அழுத்தமானதாக இருப்பதாக கூட்டாட்சி மன்றம் எச்சரித்தது. குறிப்பாக வருங்கால செலவுகள், சமூக பாதுகாப்பு, உட்கட்டமைப்பு முதலீடுகள் மற்றும் பொருளாதார மந்த நிலை அபாயங்கள் ஆகியவை அரசின் நிதி திட்டமிடலில் தொடர்ந்தும் சவாலாக இருக்கின்றன. இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரையிலான காலத்திற்காக முன்வைக்கப்பட்டுள்ள செலவு கட்டுப்பாட்டு மற்றும் மிதவெளி திட்டம் மாற்றமின்றி அமுலில் தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படாவிடின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிலேயே இரண்டு முதல் நான்கு பில்லியன் சுவிஸ் பிராங்க் வரை பற்றாக்குறை ஏற்படும் அபாயம் இருப்பதாக அதிகாரிகள் கணித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் நிதி ஒழுங்கு கொள்கை, சமநிலை பட்ஜெட் நடைமுறை மற்றும் கண்டோன் கூட்டாட்சி வருவாய் அமைப்பு ஆகியவை நீண்ட காலமாக நிலையான பொருளாதார மேலாண்மைக்கு முக்கிய காரணங்களாக கருதப்படுகின்றன. சுவிட்சர்லாந்தின் ஷப்ஹவுசன் நகரில் உள்ள ஒரு சில்லறை விற்பனை கடையில் பெர்ஃபியூம்கள் மற்றும் ரேசர் பிளேட்கள் திருடப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் ஒருவரை ஷப்ஹவுசன் கண்டோனல் போலீசார் செவ்வாய்க்கிழமை நண்பகலில் கைது செய்தனர். இந்த சம்பவத்தில் அவரோடு இணைந்து செயற்பட்டதாக கூறப்படும் ஒரு பெண்ணும் பின்னர் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டார். போலீஸ் தகவலின் பிரகாரம் செவ்வாய்க்கிழமை மதியம் சுமார் பன்னிரண்டு முப்பது அளவில் ஷப்ஹவுசன் நகரின் ஃபூலா ஹஹால்டே பகுதியில் உள்ள ஒரு சில்லறை கடையிலிருந்து ஒருவர் தப்பிச் சென்றதாக தகவல் கிடைத்தது. சந்தேக நபரின் அடையாள விவரங்களும் அவர் தப்பிச் சென்ற திசையும் அடிப்படையாக வைத்து சம்பவ இடத்துக்கு அருகிலேயே ரோந்து சென்று கொண்டிருந்த போலீஸ் குழு குறுகிய நேரத்திலே அந்த நபரை நிறுத்தி சோதனை செய்தது. அவரது ஜாக்கெட்டில் பல நூறு சுவிஸ் பிராங்க் மதிப்புடைய சுமார் பதினாறு பெட்டிகளில் இருந்த பெர்ஃபியூம்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதே நேரத்தில் அந்த நபரோடு சேர்ந்து கடையிலிருந்து தப்பிச் சென்றதாக சந்தேகிக்கப்படும் ஒரு பெண்ணை தேடுதல் நடவடிக்கையின் போது சேவை நாயின் உதவியுடன் சந்தேகிக்கப்படும் தப்பிச் செல்லும் வாகனத்தின் அருகே கண்டறிந்து விசாரணைக்காக ஷப்ஹவுசன் மத்திய போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டது. மேலும் அந்த வாகனத்திலும் கூடுதல் திருட்டுப் பொருட்கள் இருக்கலாம் என கருதப்படும் சான்றுகள் கண்டறியப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தொடர்கின்றன. கைது செய்யப்பட்ட இருவரும் ருமேனிய நாட்டைச் சேர்ந்தவர்களின் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு அவர்கள் மீது ஷப்ஹவுசன் கண்டோனல் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகம் முன் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. சில பிராங்குகளுக்கு புதிய ஸ்மார்ட் போன் அல்லது மிக குறைந்த விலையில் வீட்டு உபயோக சாதனங்கள் என்ற பெயரில் வெளியிடப்படும் கவர்ச்சிகரமான ஆன்லைன் சலுகைகளால் சுவிட்சர்லாந்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான மக்கள் மோசடிக்கு இரையாகிறார்கள் என போலீசார் எச்சரித்தனர். இதை முன்னிட்டு மத்திய சுவிட்சர்லாந்து போலீஸ் படைகள் விழிப்புணர்வு பிரசாரத்தை மீண்டும் தொடங்கின. போலீஸ் தகவலின்படி மோசடி செய்பவர்கள் ஆன்லைன் சந்தைகள் மற்றும் சிறிய விளம்பர தளங்களை பயன்படுத்தி நம்பகமான விற்பனையாளர்களாக நடித்து மக்களை ஏமாற்றும் சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. மின் சாதனங்கள், சமையலறை உபகரணங்கள், நகைகள், உடைகள் மாத்திரமன்றி கார்கள் போன்ற உயர்ந்த மதிப்புள்ள பொருட்களுக்கு இணையத்தின் மூலம் வாங்குபவர்களை எளிதில் கண்டுபிடிக்க முடிவதால் குற்றவாளிகள் இதை அதிகமாக பயன்படுத்துகின்றனர். திரையில் இருக்கும் நபர் பெரும்பாலும் தெரியாதவர் என்பதால் ஆன்லைன் பரிவர்த்தனைகளில் கூடுதல் எச்சரிக்கை அவசியம் என அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். ஆரம்பத்தில் மிகவும் நம்பகமாக நடந்து கொள்ளும் மோசடிக்காரர்கள் பண பரிமாற்றம் செய்யப்பட்ட பின் தொடர்பை துண்டித்து விடுவது வழக்கமாக உள்ளது. இதன் விளைவாக வாங்குபவர்கள் பணம், பொருள் என இரண்டையும் இழக்கும் நிலை ஏற்படுகிறது. மிகவும் கவர்ச்சியாக தோன்றும் சலுகைகள் பல நேரங்களில் மோசடியாக இருக்கக்கூடும் என்பதால் அதிகமாக சலுகை போல தோன்றும் விளம்பரங்களுக்கு சந்தேகத்தோடு அணுக வேண்டும் என போலீசார் அறிவுறுத்துகின்றனர். பொருள் நம்பகமானதா என்பதை உறுதி செய்யாமல் முற்பணம் செலுத்தக்கூடாது என்றும் நம்பகமான மற்றும் பரிச்சயமான அனுப்பும் சேவைகள் மூலமே பொருட்களை பரிமாற வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் தனிப்பட்ட தகவல்கள், வங்கி விவரங்கள், அடையாள ஆவணங்கள் அல்லது கிரெடிட் கார்டு தகவல்கள் போன்ற உணர்வு பூர்வ தரவுகளை எவருக்கும் பகிரக்கூடாது எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சந்தேகத்துக்கிடமான ஆன்லைன் விளம்பரங்கள் அல்லது விற்பனை அறிவிப்புகள் உடனடியாக சம்பந்தப்பட்ட தளத்துக்கும் போலீசாருக்கும் தெரிவிக்கப்பட வேண்டும் என்றும் அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot com அணுகுங்கள். வணக்கம்.